அனைவருக்கும் வணக்கம். இது தமிழோடு பேசு. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு டாபிக், பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாஸுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் நடந்த கடுமையான சண்டை, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சி. ராமதாஸ் அவங்களால நிறுவப்பட்டது. இதோட தற்போதைய தலைவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவங்க தான் இருக்கிறாங்க. இதோட கௌரவ தலைவராக திரு ஜி.கே. மணி அவங்க இருக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோட 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ், கட்சியோட கௌரவ தலைவர் திரு மணி மற்றும் எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த பொதுக்கூட்டத்தில் அந்த மேடையிலேயே டாக்டர் ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் கடுமையாக வார்த்தை சண்டை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் அவங்க பாமகவுக்கு புதிய இளைஞரணி தலைவராக முகுந்த் பரசுராமன் என்பவரை நியமிச்சார். இதில் தான் இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை. பரசுராம் முகுந்த் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாமக தலைவர் ராமதாஸோட மூத்த மகளோட பையன், அதாவது ராமதாஸ் அவங்களுக்கு பேரன். முகுந்த் பாமகவில் சேர்ந்து 4 மாதம் ஆகுது. இவர் ஒரு பிஇ பொறியியல் படிச்சிருக்கிறாரு. முகுந்த் தற்போது பாமகவில் ஊடக பிரிவு செயலாளராக இருக்கிறாரு. பொதுக்கூட்ட மேடையிலே பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் கிட்ட அன்புமணி என்ன சொன்னார்னா, முகுந்த் கட்சியில் சேர்ந்து 4 மாதம் தான் ஆகுது, அவருக்கு இந்த பதவியை கொடுக்கறதுக்கு பதிலாக கட்சியில் உழைச்ச நிறைய பேர் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பதவியை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். குடும்பத்திலேயே திருப்பி திருப்பி ஆளை கூட்டு வர்றது நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. சொன்ன உடனே டாக்டர் ராமதாஸ் கடுமையாக கோபமாயிட்டாரு. இந்த கட்சி ஆரம்பிச்சவன் நான் தான், நான் சொல்கிறவங்க தான் இந்த கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கணுமோ இருக்க முடியும், நான் சொல்கிறத கேட்க விரும்பலைன்னா இந்த கட்சியை விட்டு போயிருங்க அப்படின்னு டாக்டர் அன்புமணி தாஸை நேரடியாகவே தாக்கி பேசினார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் டாக்டர் ராமதாஸை சமாதானப்படுத்துறதுக்காக ஜி.கே. மணி, பொருளாளர் திலகபாமா இவங்க எல்லாரும் போய் டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசினாங்க. அன்புமணியும் நேற்றுக்கு போய் தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸை பார்த்து சமாதானப்படுத்தி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. அதில் பத்திரிகையாளர் என்ன கேட்டாங்கன்னா, முகுந்த் அவங்க தொடர்ந்து கட்சியில் இருக்கிறாங்களா, இளைஞரணி தலைவராக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அன்புமணி என்ன சொன்னார்னா, 2026 தேர்தலில் எப்படி வியூகம் வகுக்கலாம், என்னென்ன போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், எப்படி கட்சியை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு அதை பற்றி நாங்கள் பேசினோம். பத்திரிகை சந்திப்பை முடிச்சுட்டாருங்க.
சரிங்க, இனி இந்த கட்சி என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முகுந்த் அவங்களும் தெளிவாக சொல்லிட்டாங்க டாக்டர் ராமதாஸ் கிட்ட, என்னால் உங்களுக்கும் அன்புமணி அவங்களுக்கும் பிரச்சனை வேண்டாம், கட்சி உடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பேசியிருக்கிறாரு. கட்சியில் நான் இனி எந்த பொறுப்பும் வைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல். மீண்டும் நாளை ஒரு நல்ல செய்தியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.